வெண்ணிலா இப்படி ஆக்ரோஷமா காவேரி கிட்ட நடந்துக்கிறத பார்த்து மொத்தமா எல்லாருக்கும் கோபம் வருது. அந்த நேரத்துல தாத்தா பாட்டின்னு வரவும் செய்றாங்க. தாத்தாவுக்கு வெண்ணிலா இந்த மாதிரி காவேரி கிட்ட நடந்துக்கிறத பார்த்து கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. காவேரி கண்கலங்கியபடி அழுதுட்டு நிக்க, இங்க காவேரி சமாதானப்படுத்தாம காவேரிக்கு ஆறுதலா வந்து நிக்காம அப்ப கூட வெண்ணிலா கையை பிடிச்சு வெண்ணிலா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க விஜய். அப்ப கூட இங்க வெண்ணிலா இது ஏன் விஜய் ஏன் விஜய்னு அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே திரும்ப திரும்ப சொல்றதை கேட்டு காவேரிக்கு இன்னமும் அழுகை ஆத்திரம் வருது. டேய் விஜய் என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன தாத்தா பண்றது இங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லி தயக்கத்தோட பாக்குறாங்க. காவேரி அப்படின்னு கையை நீட்டி கண்கலங்கியபடி விஜய் இங்க காவேரியை பார்க்க செய்ய காவேரி அப்படியே கன்னத்துல கையை வச்சபடி நிக்க இந்த விஷயம் தெரிஞ்சு வீட்டுல இருக்க எல்லாருமே வரவும் செய்யறாங்க. கங்கா ஓடி வந்து காவேரியை பார்க்க என்னடி ஆச்சுன்னு சொல்லும் போது இங்க வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க காவேரியும். இதை கேட்ட இங்க கங்காவுக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. அப்ப கூட இங்க விஜய் அந்த காவேரி பக்கம் நிக்காம வெண்ணிலா பக்கம் நிக்கிறத பார்த்து இங்க கங்காவுக்கு பயங்கர கோபம். நார்மலாவே கோவப்படுற கங்கா இப்படி ஒரு விஷயம் நடந்ததை பார்த்து கொந்தளிச்சு போறாங்க. பக்கத்துல போற இங்க கங்கா என்ன பண்றாங்க, வெண்ணிலா கன்னத்துல பலார் பலார்னு ஒரு அறைக்கு பதிலா 4 அறையை இங்க கன்னத்துல விட வெண்ணிலா அப்படியே அழுகுறாங்க. இதை பார்த்த எங்க விஜய்க்கு கோவம் வருது. என்னங்க பண்றீங்க நீங்க, அவளே மனநல சரியில்லாம இருந்துகிட்டு இருக்கா, அவகிட்ட போய் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, போதும் இதுக்கப்புறம் என்னை வேற எதுவும் பேச வச்சிடாதீங்க, உங்க மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருந்துச்சுங்க, ஆனா நீங்க இன்னைக்கு என்னடானா இங்க வெண்ணிலா காவேரி அரைகிறா, அடிக்கிறா, கீழே பிடிச்சு தள்ளி விடுறா, ஆனா நீங்க அவளை வந்து தூக்காம அவளுக்கு சப்போர்ட் பண்ணாம இப்படி வெண்ணிலா பக்கம் வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி நின்னுட்டு இருக்கீங்களேன்னு சொல்ல எங்க விஜய் அப்படியே அமைதியாயிடுறாங்க. போதுங்க உங்க நடிப்பெல்லாம் போதுங்க, எங்க காவேரி மேல நீங்க அன்பு காட்டின மாதிரி காவேரிக்கு எல்லாம் செஞ்ச மாதிரி நடிச்சதெல்லாம் போதுங்கன்னு சொல்லதும் எங்க தாத்தா போதுமா கங்கா அவன் நடிக்கலமா அப்படின்னு சொல்ல, இல்ல தாத்தா இதுக்கப்புறம் என் தங்கச்சிக்காக நான் பேசாம இருக்கிறது ரொம்ப பெரிய தவறாயிடும், அவ இன்னும் எத்தனை கஷ்டங்களை பொறுத்துக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, இந்த வீட்டுக்கு வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்ததை தவிர அவர் வேற என்ன தவறு பண்ணா, ஒண்ணு வெண்ணிலா இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல காவேரி இந்த வீட்டுல இருக்கணும், ரெண்டுல யாராவது ஒருத்தவங்க மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கணும். வெண்ணிலாவை வச்சுக்கிட்டு காவேரியை மனசு தினம் கஷ்டப்படுத்தணுமா தாத்தா, சொல்லுங்க தாத்தா. ஒண்ணு நீங்க சொல்லியும் அவர் எங்க காவேரிக்காக வெண்ணிலாவை கொண்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற மாதிரி இல்ல, அப்படி இருக்கிற பட்சத்துல எங்க காவேரி இறந்துகிட்டு கஷ்டப்படுறதை என் குடும்பத்துல இருக்க யாராலையும் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. இப்படி காவேரிய வெண்ணிலா அடிக்கிற அளவுக்கு போயிருக்கானா சுயநினைவு இல்லாத யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்றாங்க கங்கா. இதை கேட்டு விஜய் அதிர்ச்சியாக ஏன் விஜய்னு சொல்லி நினைச்சிட்டு நிக்கிற எங்க வெண்ணிலாவை கவனிக்கிறாங்க தாத்தாவும். இங்க கங்காவை கோவப்படுறாங்க கங்கா மேல விஜயும். என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையை தானே சொல்றேன், இப்படி சுயநினைவே இல்லாம இருக்கிற ஒருத்தவங்களால எப்படி எப்படி இன்னொருத்தவங்களை அடிக்க முடியும், தள்ள முடியும், எப்படி எப்படி நடந்துக்க முடியும், இது எல்லாமே உங்க மேல இருக்க ஆசையினாலையும் பாசத்தினாலையும் செஞ்சிருக்கலாம். ஆனா உங்களை மட்டுமே ஞாபகம் இருக்கிற இவளால எப்படி மீதி எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இது எல்லாமே நடிப்பா இருக்கும் தான் எனக்கு தோணுது. நீங்க வேணா இவளை நம்பி ஏமாறலாம், ஆனா அதுக்காக இங்க காவேரி எல்லார்கிட்டயும் அடி வாங்கி கஷ்டப்பட்டு இந்த வீட்டுல இருக்கணும்ன்ற அவசியம் யாருக்கும் கிடையாது, இவளுக்கு முக்கியமா கிடையாது. என்ன தாத்தா சொல்றீங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் பொறுமையா இருக்காங்க, ஏன் இவ்வளவு கோவப்படுறேன், நடந்ததை தவறுதான், அந்த தவறுக்கு நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல, இல்ல தாத்தா நீங்க எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் சொல்லுங்க? தவறு செஞ்சவங்களே இந்த இடத்துல அமைதியா இருக்கும்போது தப்பு செய்யாத நீங்க எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல, காவேரியும் அக்கா வேணாக்கா விடுக்கான்னு சொல்ல, போதும் நிறுத்தடி, நீ ஒவ்வொரு தடவையும் வந்து நீ என்கிட்ட அழுகிறதும் புலம்புறதும் கஷ்டப்படுறதும் இதையெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா இருந்தாலும் உனக்கு தைரியம் சொல்லி தன்னம்பிக்கை சொல்லி நான் அனுப்பிட்டு இன்னொரு பக்கம் நான் கவலைப்பட்டு உட்கார்ந்திருப்பேன். ஆனா இப்போ இங்க நடக்கிற விஷயத்த பார்க்கும்போது எதுக்குடி நான் இனி அமைதியா இருக்கணும்? எனக்கு நீ முக்கியம், நீ சந்தோஷமா இருக்கிறது முக்கியம். இந்த வீட்டுல இல்ல அப்படின்னாலே நீ சந்தோஷமா தான் இருப்ப. முதல்ல இந்த வீட்டை விட்டு வா, நம்ம போகலாம். அந்த வீடு வேணாம், இந்த வீடு வேணாம், நமக்கு ஏதாவது ஒரு வீடு கிடைக்காதானே, எங்கேயாவது போய் வாழ்ந்துக்கலாம் வான்னு சொல்ல, இருமா கங்கா, நீ கோவப்பட்டு பேசுறதுனால எதுவும் ஆயிடாது, கொஞ்சம் பொறுமையா இரு கங்கா அப்படின்னு எங்க தாத்தா எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் கேட்காத எங்க கங்கா பயங்கர கோவத்துல கத்தவும் செய்ய சாரதா நான் எல்லாருமே வராங்க தான் பாட்டின்னு. எங்க சாரதாவுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுது. தான் பொண்ணை இப்படி ஒரு பொண்ணு அடிக்கிறத பார்த்துட்டு சும்மா நிக்கிற மாப்பிள்ளை மேல கோவம் வரதான் செய்யுது. கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் இந்த வெண்ணிலா கிட்ட பேசிக்கிறேன். வெண்ணிலாவுக்கு நினைவு முழுக்க இப்ப என் மேலதானே இருக்கு, அதனாலதானே அவ அப்படி நடந்துக்கிறான்னு சொல்ல உடனே கங்கா கேக்குறாங்க, ஒருவேளை இதே இடத்துல எங்க காவேரி கூட்டிட்டு வந்த பையன் நடந்துகிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? காவேரி மட்டும்தான் முக்கியம், அதனால காவேரி வாழ்க்கையை விட்டு நீ போயிடுன்னு சொல்லி உங்களை அடிச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு வந்தா மட்டும் அது வலி, இவளுக்கு வந்தா அது வலி இல்லையா அப்படின்னு சொல்லி கங்கா கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் அங்க விஜய் அப்படியே ஊசி முனையால குத்துற மாதிரியே இருக்கு. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கங்க அப்படின்னு விஜய் ரொம்ப தாழ்ந்து பேசவும் செய்ய குமரன் வந்து கங்கா சமாதானப்படுத்தவும் செய்யறாங்க. இங்க பாருங்க, நீங்க இப்ப கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணி நின்னீங்கன்னா அப்புறம் நான் உங்ககிட்ட பேச கூட மாட்டேன். என் தங்கச்சிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, இரு கங்கா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு, என்ன விஜய் நீங்க நான் கூட அப்படின்னு சொல்ல வரும்போது இங்க விஜய் அப்படியே தலை கீழே போட்டுட்டு அமைதியாவே நின்னுட்டு இருக்காரு. உடனே குமரன் கேக்குறாங்க, என்ன விஜய் நீங்க அங்க காவேரி அடி வாங்கிட்டு அழுதுட்டு இருக்கான், ஆனா நீங்க வெண்ணிலாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அவளுக்கு இப்ப எதுவுமே தெரியாதுல்லன்னு சொல்ல, இங்க பாருங்க விஜய், எதுவா இருந்தாலும் நீங்க காவேரி பக்கம் தான் நின்றுருக்கணும். எங்க வெண்ணிலாவை நீங்க காதலிச்ச பொண்ணா இருக்கலாம், ஆனா நீங்க கல்யாணம் பண்ணி இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பொண்ணா காவேரியை பாக்குறீங்கல்ல, அப்ப காவேரி பக்கம் தானே நீங்க நின்னு இருக்கணும்னு சொல்லி இங்க குமரன் கேட்கவும் செய்ய, இங்க விறுவிறுன்னு போற காவேரி அங்க இருக்க தன்னுடைய பையன் எடுத்துக்கிட்டு கீழே மேலேருந்து மாடியிலேருந்து இறங்கி வராங்க. என்னம்மா எங்கம்மா கிளம்பிட்டான்னு எங்க தாத்தா ரொம்ப பதட்டத்தோட கேட்க, இல்ல தாத்தா, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கிறது சரியில்லை, எது நடக்குமோ அது கரெக்டா தானே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் இந்த வீட்டை விட்டு போனாலும் எனக்காக கவலைப்படுறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, எனக்கு அது போதும் தாத்தா. ஆனா என்னைய நினைச்சு நீங்க கவலைப்படாம உங்க பையன் உங்க பேரன் இனி வர வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாரு நினைச்சு சந்தோஷப்படுங்க. அவருக்கு அதுதானே வேணும். அவர் நிம்மதியா எங்க வெண்ணிலா கூட வாழ்ந்துட்டு போகட்டும். நான் அவருக்கு இடையூறாவோ இடைஞ்சலாவோ இருக்க மாட்டேன். இப்ப வரைக்கும் அவர் மனசுல நான் ஏதோ ஒரு இடத்துல இருக்க நினைச்சுதான் வெண்ணிலா கிட்ட என் கணவரை விட்டு கொடுத்துருன்ற மாதிரி நான் பேசினேன். ஆனா இங்க வெண்ணிலா கிட்ட நான் விஜயை பத்தி பேசின விஷயமே அவளுக்கு பிடிக்கல. விஜய தன்னுடைய விஜய பாக்குற எங்க வெண்ணிலாவை என்னாலையும் பார்த்துட்டு இதே வீட்டுல நிம்மதியாவும் இருக்க முடியாது. இப்போ இங்க இருக்கிறவன் எங்க நான் விஜய் கூட ஒன்னா வாழ்ந்துடக்கூடாதுன்ற மாதிரி நினைச்சு அங்க வீட்டுக்கு அந்த ரூம்குள்ள வரவும் அவ தயங்க மாட்டா தாத்தா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்டதும் இங்க விஜய் ஆடி போய் நிக்கிறாங்க, அழுகுறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட திரும்பி கூட பார்க்காத காவேரி இங்க தன்னுடைய குடும்பத்தை கூட்டிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில போகவும் செய்ய, இப்ப நான் உனக்கு சந்தோஷமா விஜய், எது நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அது இன்னைக்கு நடந்துருச்சு. காவேரி வீட்டை விட்டு போறதுக்கு நீயே காரணமாயிட்ட. இந்த வெண்ணிலாவை நீ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு வந்திருக்கணும், அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதாவே இருந்திருக்கும். இந்த பொண்ணை இப்ப வரைக்கும் என்னால நம்ப முடியல, நீ தான் நம்புற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வெண்ணிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க காவேரி வீட்டை விட்டு போனதை நினைச்சு பயங்கர ஹாப்பியா இருக்க. அன்னைக்கு நைட்டு தூக்கம் வராம தவிச்சு போயிருந்துட்டு இருக்காங்க எங்க விஜயும். அதே வீட்டுல வெளியில உட்கார்ந்திருக்க காவேரியை பார்த்து அழுகுறாங்க. மேல மொட்டை மாடி நின்னு அங்க உட்கார்ந்திருக்க காவேரி விஜயை பார்த்துட்டு உள்ள கோவமா உள்ள போகவும் செய்ய, அங்க மாடியில நிக்கிற விஜய் தலையில கைய வச்சபடி அழுதுட்டே நிக்கிறாங்க. அப்பதான் எங்க வெண்ணிலா வந்து நிக்கிறது மட்டும் இல்லாம நேரா அந்த ரூம்குள்ள போய் படுக்கவும் செஞ்சுறாங்க. உள்ள வந்து பாக்குற விஜய்க்கு அதிர்ச்சியா இருக்கு. எங்க வெண்ணிலா படுத்திருக்கதை பார்த்து, ஏ வெண்ணிலா கிளம்பு அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா கிளம்பி உட்கார, விஜய் விஜய் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்ல எங்க விஜய்க்கு பயங்கர கோவம் வருது வெண்ணிலா மேல. ஆமா நீ எதுக்கு இங்க வந்த, உனக்கு தான் கீழே ரூம் இருக்குல்ல, அங்க போய் படு போ அப்படின்னு சொல்ல, இல்ல விஜய் இல்ல விஜய் நான் போமாட்டேன் போமாட்டேன்னு சொல்லி எங்க கையை இருக்க பிடிச்சுக்க விடுன்னு சொல்றேன்ல அப்படின்னு ஒரே தள்ளி கீழே தள்ளி விட்டுறாங்க. அவங்களுக்கு அங்க நெத்தியில லேசான காயம் வந்தாலும் அதெல்லாம் பார்த்து பதட்டப்படுறமான நிலைமையில எங்க விஜய் இல்லவே இல்லை. இங்க பாரு வெண்ணிலா, எனக்கு காவேரி தான் முக்கியம், அவ இல்லாம என்னால வாழ முடியாது, அவ தான் எனக்கு எல்லாமே, அவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணி நிக்க தான் செய்வேன். அவளை நீ அடிச்சது தவறு, அவளுக்கிட்ட நீ காலையில வந்து மன்னிப்பு கேட்கிற, அவளை நான் கூட்டிட்டு வரதான் போறேன். அவ இல்லாத லைஃபை என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அவ என்னுடைய ஒய்ஃப் வெண்ணிலா, ஆனா நீ எனக்கு இப்போதைக்கு யாருமே இல்லாத ஒருத்தி, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லதும் இதை கேட்ட வெண்ணிலா அழுதுட்டு கீழே போகவும் செய்ய, இதை பார்த்த தாத்தாவுக்கு சந்தேகம் வருது. இந்த வெண்ணிலாவுக்கு நடக்கிறது எல்லாமே புரியுது, எல்லா விஷயமும் தெரியுது, அப்புறம் இருக்கிறப்போ ஏன் இப்படி நடிக்கணும்ன்ற மாதிரி தாத்தா யோசிக்கிறாங்க. கண்டுபிடிக்கிற நீ நடிக்கிற விஷயத்த சீக்கிரம் கண்டுபிடிச்சு உன்னை வீட்டை விட்டு வெளியில நான் மொத்தமா அனுப்புறேன்னு நினைச்சீங்க. தாத்தா என்ன பண்றாங்க, அடுத்த நாளே ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு விசாரிக்கிறாங்க. அங்கே இங்கே விசாரிச்சதுல இங்க பசுபதி செட் பண்ண ஆளுதான் அந்த டாக்டர்ன்ற விஷயமும் தெரியுது. இங்க வெண்ணிலாவுக்கு ஏற்கனவே எல்லா ஞாபகம் வந்துடுச்சுன்ற விஷயமும் தெரியுது. டாக்டர் மூலமா, அதாவது இங்க வெண்ணிலாவை அதே வீட்டுல இருக்க வைக்கிறதுக்காக தான் இந்த பசுபதி ஏற்பாடு பண்ண ஆளுன்றத எங்க தாத்தா வீடியோ ஆதாரத்தோட இங்க நிரூபணமும் செய்யறாங்க. அதாவது வீட்டுக்கு வர தாத்தா இங்க என்ன பண்றாங்க, வெண்ணிலாவோடைய கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுறாங்க. இனி இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில தள்ளும்போது இதை பார்த்துட்டு இருக்க அந்த வீட்டுல இருக்க காவேரி, யமுனா எல்லாருமே ஓடி வராங்க நர்மதாவிலேருந்து. அப்போ கங்காவும் வர செய்ய இதை பார்த்துட்டு இருக்க எங்க விஜய், என்ன தாத்தா பண்றீங்க, இப்போ எதுக்கு வெண்ணிலாவை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறீங்கன்னு சொல்ல, இவ நடிக்கிற நடிப்பை நீ வேணா நம்பலாம்ப்பா, ஆனா இந்த தாத்தா நம்புற அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது, இவ நடிக்கிற நடிப்பை உன் கண்ணு முன்னாடி நானே காட்டுறேன்னு சொல்லி இங்க என்ன பண்றாங்க, அங்க எடுத்துட்டு வந்த வீடியோ ரெக்கார்டு எல்லாத்தையும் காட்டுறாங்க.
அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்க நேரத்தில் நர்ஸ்கிட்ட பேசினதும், நர்ஸ்கிட்ட பேச சொல்லி என்னென்ன சொல்லி கொடுத்ததும் அங்கே இருக்க ரூம்ல இருக்க அறையில் இந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலில் சும்மா போய் இருந்துட்டு வரைக்கும் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை கூட எனக்கு ஃப்ரெண்டு மூலமாக, போலீஸ்ல இருந்த என் ஃப்ரெண்டு மூலமாக தான் நான் கண்டுபிடிச்சு எடுத்தேன்னு சொல்லி விஜய்கிட்டையும் காவேரிக்கிட்டையும் காட்டவும் செய்ய, இதை பார்த்த வெண்ணிலாவை அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. விஜய் கையாலேயே இங்க பல்லான்னு நாலு அறை வாங்குறாங்க வெண்ணிலா. இப்போ வரைக்கும் உனக்கு உடம்பு சரியில்லைன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் பொறுத்துட்டு போனேன். ஆனா எப்போ நீ என் காவேரி மேல கையை வச்சியோ அப்பவே உன் மேல இருந்த அந்த பாசம்லாம் உன்னை விட்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, நான் பொறுத்துட்டு போனதுக்கு காரணமே நீ இப்படி இருக்கிற ஒரு நிலைமைனால மட்டும்தான். ஆனா அதுவே நீ ஒரு நல்லா இருந்த நிலைமையில நீ அவளை அடிச்சிருக்கன்னு எனக்கு தெரிஞ்சது. இப்ப கொடுத்த அடியை விட பயங்கரமான அடியை நான் அப்பவே கொடுத்திருப்பேன்னு எங்க காவேரி முன்னாடியே சொல்றாங்க. காவேரியோட கையை பிடிச்சு இழுத்து தான் பக்கத்துல நிக்க வச்சு, என்னைக்குமே இவ தான் என்னுடைய மனைவி, என் கூடவே இருக்க போறவ இவ மட்டும்தான், இவளுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். முக்கியமா உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பதான் போறேன். என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு இருக்கணுமா, அவளை நான் என் பக்கத்துலதான் வச்சு பார்த்துப்பேன்னு விஜய் சொல்லவும் செய்றாங்க. இதை கேட்ட எங்க வெண்ணிலாவுக்கு அதிர்ந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்கக்கூடாது, தாத்தா ஆசிரமத்துக்கு ஃபோன் பண்ணி வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வா காவேரின்னு கையை பிடிச்சு இழுத்துட்டு காவேரியை கூட்டிட்டு உள்ள போகவும் செய்ய, இதை பார்த்த கங்காவுக்கு இன்னும் கோவம் வருது. ஓடி போய் நாலு அறையை இன்னமும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க எங்க வெண்ணிலாவுக்கு. அறையை வாங்குற இதே கையால தானே என் தங்கச்சி அடிச்சேன், இந்த வீட்டுல அவ வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மகாராணி, அவளை என்னைக்குமே விஜய்கிட்டேருந்து பிரிக்க முடியாது. நீ ஏற்கனவே வாழ்ந்துட்டு போனவ, உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. முதல்ல உன் வாழ்க்கையை போய் பாரு, இப்படி அடுத்தவங்க வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காதன்னு இங்க கங்காவும் நாள் அறைய விட, விடுமா கங்கா, அதான் எல்லாமே இப்ப தெரிஞ்சிடுச்சுல, அதுவும் நீ சொன்னது வச்சுதான் எனக்கு சந்தேகமே வந்ததுமா. நீ மட்டும் சரியான நேரத்துல வந்து இந்த விஷயத்த பத்தி பேசல, நான் எதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு எங்க தாத்தா சொல்லவும் செய்றாங்க. சரி தாத்தா நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லும்போது அதுக்குள்ள ஆசிரமத்துல இருந்து ஆட்கள் வராங்க. கங்கா குமரன் எல்லாருமே பார்க்க இங்க தர தரன்னு வெண்ணிலாவை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வெண்ணிலாவால எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு எங்க தாத்தாவும் முடிவெடுக்கிறாரு. தாத்தாவோட இந்த அதிரடியான முடிவால எங்க வெண்ணிலா அடி வாங்கிக்கிட்டு அழுதுகிட்டு வீட்டை விட்டு வெளியே போறத எங்க கங்கா சந்தோஷமா பாக்குறாங்க. இனிமே இந்த வெண்ணிலாவால ஏதாவது ஒரு பிரச்சனை வரட்டும், எல்லாருக்கும் முன்னாடி நான் கொடுக்குற அடிதான் பலமா இருக்கும்னு எங்க வெண்ணிலாவை பார்த்து முறைச்சு பார்த்துட்டே கங்கா இருக்க, இங்க விஜய் வெளியில வரவே இல்லை. அதனால இங்க பயங்கர கோவத்துல வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு வெளியில போகவும் செய்றாங்க.